6000 பாடலை அறியாத மானிடரை இந்த வையம் சுமப்பது வம்பு. இப்போ திருவாசகம் எங்கே பார்த்தாலும் நிறைய இடத்துல படிக்கிறாங்க. திருவாசகம் நிறைய இடத்துல இப்போ தமிழ்நாட்டில் திருவாசகம் படிக்காத நாளே இருக்காது. எங்கேயாவது திருவாசகம் படிச்சிருப்பாங்க. எங்கே திருவாசகம் படிக்கிறாங்களோ அங்கே இவர் தான் முதல்ல நிற்பார். நமச்சிவாயம் வாழ்க. இவரை வாழ்கன்னு சொல்லிட்டு அப்புறம் திருவாசகத்துக்குள்ள போவாங்க. அப்படிப்பட்ட பேரை இவருக்கு வச்சிருக்கிறாங்க. நமச்சிவாய வாழ்க, ஆனந்தாள் வாழ்க. அடுத்து நாங்கள் 1990-91 சிதம்பரம் அன்னதானம் ஆரம்பித்தோம். நடராஜா கிட்ட போய் மார்கழி மாதம் முதல் அன்னதானம் ஆரம்பிக்கணும். அப்போ எங்களை 2 பேர் 3 பேர் எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. ஒருத்தரே வீரமுடியான தமிழ் ஒரு ஊர் இருக்குது காட்டுமன்னார் கிட்ட. அந்த ஊரில் கோவிந்தராஜன் பிள்ளைன்னு ஒருத்தர், அவர் ஒன்று. அடுத்து இன்னொருத்தர் சிதம்பரத்தில் தெற்கு வீதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பவர் பிரசன் வச்சுக்கிறாரு, பரமசிவம்னு ஒருத்தர். சின்னத்தம்பி நாட்டார்னு ஒருத்தர் லால்பேட்டையில் இருக்கிறார். 3 பேரும் யாராவது ஒரு பேச்சாளர் ஒருத்தர் வேணுமேனு அவர்கிட்ட கேட்டோம். அதுக்கு என்ன வாங்க போகலாம் அப்படின்னு அண்ணாமலை நகருக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஆட்டா நகருக்கு, அந்த நகருக்கு பேர் ஆட்டா நகர். அங்கே போனாங்க. முதல்ல அவரை பார்த்தோம், அவர் எங்களை பார்த்தார், அவ்வளோதான். அவர் எங்களுக்குள்ள வந்துட்டார், நாங்கள் அவருக்குள்ள போயிட்டோம். அன்றையிலிருந்து 10 வருஷம் மார்கழி மாதம் 10 நாள், ஆனி மாதம் 10 நாள் தொடர்ந்து வந்து பேசினாங்க. அதுக்கு பிறகு அப்புறம் பல புலவர்கள் நீ நான் போட்டி போட்டாங்க. அப்புறம் ஐயா ஓய்வு கொடுத்து சரி அவர்கள் ஓய்வாக இருக்குது, மற்றவர்கள் பேசிட்டு அப்படியே சொல்லி ஓய்வு கொடுத்தோம். அதுபோல் இந்த கொரோனா நேரத்தில் நாங்கள் கேட்டை பூட்டிட்டோம். இங்கே உள்ள நுழையுங்கிற அங்கே ஒரு கேட்டு போட்டிருக்கோம் பாருங்க, இது இல்லை, அங்கேயே ஒரு கேட்டு போட்டிருக்கோம். அந்த கொரோனா காலத்தில் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கேட்டு பூட்டணும். யாரும் வரக்கூடாதுன்னு கேட்டு பூட்டிட்டோம். கொரோனா போகிற வரைக்கும் எங்கள் இல்லத்துக்குள்ளே யாரும் பிரவேசிக்கக்கூடாது. என்ன காரணம்னா கொரோனா தானாக பறந்துட்டு வரல, மனுஷன் தான் கொண்டு வரான். அவனை உள்ள விடாம படுத்துட்டா கொரோனா இங்கே வருது. ஏன்னா இங்கே குழந்தைங்க இருக்கிறாங்க, 40 பேர் முதியோர் இருக்கிறாங்க, யாருக்காவது வந்து என்ன செய்யறது அப்படின்னு போட்டோம். இந்த கேட்டை பூட்டிட்டுங்கிற செய்தி எப்படி போச்சு ஐயாவுக்கு? அன்றையிலிருந்து கொரோனா நம்ம நாட்டை விட்டு ஓட வரைக்கும் மாதம் 10,000 பணம் அனுப்பிட்டே இருந்தாங்க. நாங்களா வேண்டான்னு சொன்னோம், கொரோனா போயிடுதுங்க, இனிமேல் வேண்டியதில்லை அப்படின்னு சொன்ன பிறகு தான் பணத்தை நிறுத்தினாங்க. அதுபோல பிறர் கஷ்டத்தை உணர்ந்தவர்கள் அவர்கள். நம்ம குடும்பம் சின்ன குடும்பம், சாமி எத்தோரி குடும்பத்தை வச்சுக்கிறாரு, நான் உதவி செய்யலாம் கேட்டு வேற கூட்டிட்டு இதான் அப்போ தான் வாட்ஸ்அப் இருக்கிறாங்க, வாட்ஸ்அப்பு என்னென்னமோ என்னென்ன போட்டு வச்சுட்டோம், அது நாடு பூரா பரவி போயிடுது. அதுபோல் ஐயா அவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நீங்காத இடம் பெற்றவர்கள். 10 வருஷம் தொடர்ந்து வந்து எங்களோட பேசுனாங்க. இங்கே 2 தடவை வந்திருக்கிறாங்க, அவ்வளோதான். 2 முறை இங்கே வந்தாங்க. இங்கே கண்ணன் ஒருத்தர் பேசினார். பேசுகிற போது அவரை பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கல அப்படின்னார். சம்பூர்ணலிங்கத்தோட ஒரு நாள் நாங்கள் பேசுகிறீங்கன்னு ஃபோனில் பேசினோம். அப்போ அவர் சொன்னார், தினந்தோறும் அண்ணனை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கிறேன்னு சொன்னார். தினந்தோறும் அண்ணனை தரிசிக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கிறேன்னு சொன்னார். அதுபோல் அவருடைய நேரில் பார்க்குற பாக்கியம் கிடைக்கிறேன்னு சொன்னார் அவர். அதுபோல் நமசிவாய அவர்கள், அதாவது திருமந்திரத்தில் ஒரு வார்த்தை வரும், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறேங்கிறது திருமந்திரம். இதை நமச்சிவாயாது பொருள்தான், நமச்சிவாயத்தை நன்றாக இறைவன் படைத்தவன் சன்மார்க்கத்தை உலகம் அறிந்திட வேண்டும் என்பதற்காக, அதுக்காகவே இறைவனால் அனுப்பப்பட்டவர் அவர். அதுபோல அவர் எப்படிப்பட்ட அறிவுங்க, நக்கீரர் தான் சொல்றார் இது எப்படிப்பட்ட அறிவுள்ளவர். திருமுருகாற்றுப்படைன்னு ஒரு நூல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன். அது திருப்பரங்குன்ற பகுதியில் வந்து இந்த பாட்டு நாங்கள் சொல்றது. அவர் யாருன்னா, கற்றோர் யாவருக்கும் தாம் வரம்பாகிய கற்றோர். படித்தவர்கள்னு எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடிய அறிவுள்ளவர்கள் அவர்கள். கற்றோர் யாவருக்கும் தாம் வரம்பாகிய கற்றோர். அதுபோக காமமோடு கடுஞ்சினம் கறிந்த காட்சியர். ஒரு நாள்லையும் கூட அவருக்கு கோபப்பட்டு நாங்கள் பார்த்ததே இல்லை. இந்த ஒன்றை வென்றாவே போதுமே, வந்து எல்லாம் தானாக வந்துடுமே. அதுபோல் நாம் செய்கிற தவமெல்லாம் திறந்தோறும் அழிகிறது, இந்த கோபம் தான் அழிகிறது. அதுபோல் எப்போ பார்த்தாலும் சிரித்த முகமாகவே இருப்பாங்க, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பேசுவாங்க. அவங்க சொல்லு ஐயோ தேன் என்ற இன்சொல் தெரிந்தினை பாடுகின்றேன் வள்ளலார் சிவனேசன் என்பவர் பாடுறாரு. அவர் பேசினா தேன் போல இனிக்கும். சக்கரை பந்தல்ல தேன் மாதிரி பொழிஞ்சுன்னு சொல்கிறாங்கல்ல, சக்கரை பந்தல்ல தேன் மாதிரி பொழிஞ்சு அந்த தேன் வாயிலே விழுந்து எப்படி இருக்கும், கீழே தரையில் விழுகாம. அப்படிப்பட்டவர்கள் அவர்கள். அதனால் ஐயா அவர்கள் எங்கிட்ட ஒரு ஒரு அன்பர் வந்து தங்கியிருந்தார். அவருக்கு 7 ஆண் ஒரு பொண்ணு. அவர் எழுதி வச்சிட்டார், யாருக்கும் செய்தி விடக்கூடாது, அவனுக்கு வந்தாலும் என் குணத்தை தொடக்கூடாது, என்னை தொடக்கூடாது, வேட்டிக்கிட்டு எதுவும் போடக்கூடாதுன்னு எழுதி வச்சிட்டார். அப்புறம் மறைஞ்சு போனார். அவர் சொன்னார்னா நாங்கள் சொல்லாமல் இருக்கலாமா? எங்கள் மேலே அவங்க வழக்கு கொடுப்பாங்க, இல்லை எங்கள் அப்பா கொண்டு போட்டாங்கன்ட்டு உடனே சரி சொல்லிட்டோம். 7 ஆண் ஒரு பெண் இருந்தால் அவருக்கு சாப்பாடு போடுற காலம் இல்லாமல் இங்கே வந்தார். நாங்கள் தனியாக ஒரு ஆள் போட்டு அவருக்கு சமைச்சு போட்டோம். அப்புறம் இறந்துட்டாங்க. வரவு எப்படி வர்றாங்க தெரியுங்களா? 7 பேரும் சுமோ வேனில் வராங்க. சுமோன்னு ஒரு வேன் இருக்கான், ரொம்ப விலையாமா அது. அதில் வராங்க. வந்து லெட்டரை கொடுத்தோம், ஐயா இதை யாரும் தொட வேண்டாம்னு சொல்லிட்டார். அப்புறம் சாமி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நான் செய்கிறேன். நாங்கள் சொன்னோம், ஐயா உங்கள் அப்பா என்னையை தொட வேண்டாம்னு எழுதிக்கிறாரு, உங்கள் அப்பா இங்கே இல்லை, அவர் போயிட்டார். அவர் போட்டிருந்த சட்டை இங்கே கிடக்கு, நீங்கள் வேணாலும் தூக்கிட்டு போங்க, நாங்கள் வேண்டாம் இல்லை, இங்கேயே அடக்கம் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்றாலும் போங்க அப்படின்னா. இந்த கட்டடத்துக்கு பின்னால் இருக்கிற இடம் அவர் வாங்கி கொடுத்தது தான். 67 சென்டு, ஒரு சென்டு 2000 ரூபாய் வாங்கி கொடுத்தாரு. முதல் சமாதியாக அவரை தான் வச்சோம். அதுபோல் அந்த இவங்க உறவினர்கள் இருக்கிறாங்களே, எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. இப்போ தான் காலையில் வந்தவர் சும்மா சொன்னார், நமச்சிவாய வீட்டுக்கு பக்கத்தில் அண்ணன் வீடு, அதுக்கு பக்கத்தில் அண்ணன் வீடு, அதுக்கு பக்கத்தில் அண்ணன் வீடு, எல்லாம் ஒரே இடத்துல இருக்கு அப்படின்னாங்க. அது ஒரு பெரிய தவம்ங்கிறது. எல்லாரும் ஒரே இடத்துல இன்று வரையில் ஒற்றுமையாக எல்லாரும் இந்த அறநிலையத்தோட தொடர்புடையவங்க தான். இந்த தொடர்பு இல்லாததே யாரும் இல்லை. அதனால் இந்த மரணம் 2 விதமாக வரும். நீ மட்டும் ஞாபகமாக வச்சுங்க. போய் கடன் வாங்குற ஒருத்தன் கடன் பேங்கில் ஆளுக்கு 1 கோடி கொடுத்தாங்க. 1 கோடி ஒருத்தன் வாங்கிட்டு போய் மளிகை கடை வச்சான். மக்களுக்கு பால் வாங்குறதுக்காக பால் கடை வச்சான், துணி கடை வச்சான். துணி கடை, மளிகை கடை, பால் கடை இப்படிலாம் வச்சு 1 கோடி 100 கோடி ஆகிடுச்சு. இன்னொருத்தன் வாங்கிட்டு போய் கசாப்பு கடை வச்சான், டாஸ்மாக் கடை வச்சான், சாராய கடை வச்சான். பூரா போயிடுச்சு. இவனுக்கு 2 பேருமே மறந்துட்டாங்க கடன் வாங்குனது. சரி, வாங்கினவன் மறப்பான், கொடுத்தவன் மறப்பானா? என்னைக்குடா போனா இவனை பிடிக்கலாம்னு அவன் திட்டம் போட்டு ஒரு சரஸ்வதி பூஜைக்கு வேணாம். சரி, இவன் என்ன இந்த மளிகை கடைக்காரன் சாமி கும்பிட்டுக்கிறான். அங்கே வரும்போதே ஆளை பார்த்தாங்க, அடாடா நம்மளை வாழ வச்ச தெய்வம் வருதே, நீங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் அவன் காலில் விழுந்து கும்பிட வச்சு அவருக்கு சேர வேண்டிய வட்டி முதல்ல அனைத்து அதே இடத்துல கணக்கு பண்ணிட்டாங்க, எடுத்துக்க நீங்கள் கொடுத்த பணத்தை அப்படின்னு சந்தோஷமாக கொடுத்தான். அவங்ககிட்ட போனான், அவன் ஓடி போயிட்டான்.
இந்த ஒரு கோடிங்கிறதே பணம் இல்லை, இந்த உடம்பு. இரவல் தந்தவன் கேட்கின்றான், இல்லை என்றால் அவன் விடுவான். உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் பெறுவான். நல்ல வழியில வாழ்ந்தான் சந்தோஷமா கொடுத்தான் பாருங்க, அது மாதிரி கொடுக்கலாம், ஆனந்தமா எடுத்துக்க அப்படின்னு. நமச்சிவாயத்துடைய ஆன்மா அப்படித்தான் பிரிஞ்சிருக்கேன். நான் இங்கே வந்தது போதும், வாழ்ந்தது போதும், எல்லாரும் சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு, என்னை கூட்டிட்டு போ அப்படின்ட்டாரு. இப்ப வேற சட்டை போட்டு வந்துடுவாரு, வேற சட்டை போட்டு நமச்சிவாயம் மீண்டும் வந்துடுவாரு. அதுபோல நம்ம தீய வழியில் நடந்தோம்னா அவன் ஓடுனா பாருங்க, ஓடுனா அப்புறம் யார் வருவாங்கன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரமாட்டார். எருமகடா மேலே யமன் வருவான். தீய வழியில் வாழ்ந்தா எருமகடா மேலே யமன் வந்துருந்தாங்கன்னா அப்புறம் என்ன செய்யறது? அப்புறம் பிடிவாரண்டு பிடிவாரண்டு போடுவான். அதுபோல ஐயா அவருடைய வாழ்க்கை எல்லாருடைய இதயத்திலையும் நிறைஞ்சிருக்கிற வாழ்க்கை. அவரோட புழக்கமில்லாத ஒரு நாள் பழகினும் பெரியோர்கண்மை இருநிலம் விளக்க வீர் சொன்னா பாருங்க. அந்த மாதிரி அவருடைய நட்பு, அவருடைய உறவு, அவரிடத்துல பாடம் கேட்டவர்கள் எல்லாம் ரொம்ப தவம் செஞ்சவங்க. வெற்றிங்கிற நிச்சயத்தில் நாங்கள் அங்கே பேசினோம். இங்கே அண்ணாமலை பேசினது அவர் மாநாடு போட்டிருந்தாங்க. அதில் நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாமாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னோம். இந்த மாநாட்டில் வந்து புல்லே கிடையாது, பூராவே நெல்லு தான் அப்படின்னு பேசினோம். அதுபோல நமச்சிவாயா அவர்கள் எல்லாமே நெல்லாக உற்பத்தி பண்ணிக்கிறாங்க, புல்லே கிடையாது. நமச்சிவாயா பாய்ச்சிருந்த தண்ணி புல்லுக்கு போய் பாயிர, புல்லு அங்கே இருந்தால் தானே புல்லு பாய், தண்ணி பாய் அங்கே இல்லையே, பூரா நெல்லுத்தானே பயிர் பண்ணிக்கிறாங்க. அதனால இந்த அருமையான வாழ்வில் நீங்கள் எல்லாரும் இப்படி ஒரு விழாவில் கலந்து கொண்டாங்க. என்னைக்கு எப்போ காதில் கேட்டோமோ அப்போவே இந்த விழா யார் எங்கே நடத்தினா அதை பற்றி கவலை, நம்ம இடத்துல என்ன நமச்சிவாயா படத்தர் விழா வைத்தாருன்னு சொன்னோம். அப்புறம் இங்கேருந்து போனோம். போகிற போது இப்போ அவ்வளோதான் போக முடிஞ்சது. மதுரையில் போய் தங்கிட்டோம். அப்புறம் வந்து மதுரையில் தங்கினோம், அப்புறம் வந்து திருச்சியில் தங்கினோம், அப்புறம் தான் இங்கே வந்து சேர்ந்தோம். அவ்வளவு உடம்பு எங்களுக்கு ஒத்துக்கல பிரயாணத்துக்கு. இருந்தாலும் அதாவது சிவ தரிசனம் என்னைக்கு வேணாலும் செய்யலாம், சவ தரிசனம் அன்னைக்கு மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் அன்னைக்கு போகலைன்னா அந்த முகத்தை எந்த பிறவியிலையும் பார்க்க முடியாது. இந்த ஒரு பிறவி தான் கிடைக்கும். அதுக்காகவே நாங்கள் இங்கேருந்து போனோம். நமச்சிவாயத்தை முகத்தை இங்கேருந்து போய் பார்த்துறோம்னு சித்தியோடாய் தீர்த்தம் வேறு கொண்டு வந்துட்டாருங்க அண்ணாமலை. போகிறோம்னு சொன்ன உடனே இங்கே தீர்த்தம் போகிறாங்க வந்துடுது. அப்புறம் நாங்களே போய் இதுவரையில எங்களை பெற்ற தாய் தகப்பனும் கூட நாங்கள் மண்ணள்ளி போடல. நமச்சிவாயத்துக்கு எங்கள் கையால் மண்ணள்ளி போட்டு விபூதி போட்டு, குங்குமம் போட்டு, சந்தனம் போட்டு, கற்பூரம் போட்டு, என்னென்ன செய்யணும் அத்தனையும் செஞ்சு குழிக்கு பக்கத்திலேயே போய் நின்று அடக்கம் பண்ணி வந்து அவர் செஞ்ச தவம் அது. தவம் தான். அதுக்கு காரணம் அவர் செய்த தவம். அதனால் பெரியோர்களாகின எல்லோரும் நம்முடைய நமச்சிவாய ஐயா ஒரு சின்ன ஒரு கோடு போட்ட புத்தகம், ஒரு பேப்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க எல்லாருக்கும். ரொம்ப 6000 பாட்டில் சுருக்குன்னு அது என்ன வருமோ அவ்வளோதாங்க. அது 6000 லிட்டர் பாலை போட்டுக்காதுன்னா 6000 லிட்டர் நெய் வரும். அந்த மாதிரி 6000 பாடலே சுருக்குன்னு எத்தனை வருமோ அந்த கோட்டு கொடுக்குது அத்தனையும் ஒரு கோடு போட்ட பேப்பர் கொடுத்துருப்பாங்க. அதனால் அதை எல்லாரும் படித்து பயன்பெற வேண்டும். இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு. இன்னொரு இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும் சொல்லிடுறேன். இந்த விருந்துக்கு முக்கனியோட சோறு போடணும்னு நினச்சோம். இந்த விருந்துக்கு பண்ருட்டியில் ஒருத்தர் கூட சொன்னால் பலாப்பழம் கிடைக்குமான்னு கேட்டோம். நான் பார்க்குறேன்னு சொன்னார். அவ்வளோதான். நேற்று யாரோ ஒருத்தர் அடையாளம் தெரியாத ஆள் ஒருத்தர் கொண்டாந்து ரெண்டு பழம் பெரிய பழத்தை வச்சுட்டு போயிட்டார். எடுத்துகிட்டு போயிட்டார். அப்புறம் சேலத்தில் எங்கள் அன்பர் ஒருத்தர் இருக்காரு, மாம்பழம் வேணுமேனு அவர்கிட்ட கேட்டோம். மாம்பழம் சீசன் முடிஞ்சு போச்சுட்டாங்க, முடிஞ்சு போட்டுட்டாங்க. நாங்கள் சொல்லாமையே நெய்வேலி 250 பழம் கொண்டாந்து முடிச்சுட்டு போயிட்டாரு. 250 பழம், ஒன்று ரெண்டு இல்லை, வாழைப்பழம் மட்டும் நாங்கள் வாங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்களா, உள்ளே இருந்து சுவாமியார் முக்கணியோட சோறு போடணும்னு நினைக்கிறாரு, அது நாமளாவது உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லி 250 மாம்பழமும் 2 பழம் பெரிய பெரிய பழமாக, அவர் யாருன்னே தெரியலைங்க, யார் கொடுத்தாங்க கேட்டால் யாரும் தெரியலைங்க. நாங்கள் இருந்தவரை கேட்டால் நாங்கள் குடிக்க போனோமே எங்கே போனோமே தெரியல, கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் திருவருளால் நடக்கிற செயல். அதனால் நமச்சிவாயம் ஐயா அவருடைய ஆன்மா இறைவனத்தில் என்றைக்கும் பேரானந்தத்தில் தெளிஞ்சு கொண்டிருக்கும். அந்த புண்ணியம் என்னைக்கு அங்கே எத்தனை நாளைக்கு இருக்கும்னு சட்டம் இறைவன் வச்சுக்கிறார், அத்தனை நாளைக்கு அங்கேருந்து மீண்டும் இங்கே வந்துடுவார். இங்கே வந்து நமக்கெல்லாம் சன்மார்க்கத்தை போதிப்பார். அதுபோக மலேசியாவை கூட்டிகிட்டு போனதே ஐயாதேன்னு சொன்னாங்க. எங்களை எங்கள் கூட சொன்னாங்க. சன்மார்க்க உலகத்தை வெளிநாடுகளாக கொண்டு பரப்பின பெருமை அவர்களுக்குரியது. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளாலே நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் பெற்று நெடுவோடி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நமச்சிவாய வாழ்க. எல்லாரும் சுகமாக இருங்க.